தென்னிந்திய திரைப்படங்களில் சரியான அங்கீகாரம் கிடைக்காத மிகச்சிறந்த நடிகைகளில் மிக முக்கியமானவர் நடிகை Ineya. எந்தவொரு கதாபாத்திரமாக இருந்தாலும் அதில் கச்சிதமாக பொருந்தும் Ineya இன்று வரை தனக்கான ஒரு நிரந்தர இடத்தை பிடிக்க போராடிக் கொண்டு வருகிறார். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு மிஸ் திருவனந்தபுரம் அழகிப் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி வாகை சூடினார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு வெளியான பாடகசாலை என்னும் தமிழ் திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். அருள்நிதியுடன் மௌனகுரு என்ற படத்தில் நடித்துள்ளார். அதன் பின் தங்கர் பச்சானின் இயக்கத்தில் அம்மாவின் கைபேசி என்ற படத்தில் நடித்துள்ளார். இயக்குனர் மிஷ்கின் இயக்கிய மர்மத்திகில் திரைப்படமான யுத்தம் செய் திரைப்படத்தில் சேரனின் சகோதரியாக துணை பாத்திரத்தில் நடித்தார். பின்னர் அதனைத் தொடர்ந்து இயக்குனர் சற்குணம் இயக்கிய வாகை சூட வா திரைப்படம் மிகப்பெரிய வெற்றிப் படமாக அமைந்ததோடு பல விருதுகளையும் பெற்றுத் தந்தது.